இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமான நாயெறியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிற உருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே. நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வயிரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக் கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. கல்லாகி கலராகி காணுமாகி காவிரியாய் காலாராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுழாவாகி சுழாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொல் களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏறார்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சாருமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடும் சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அரங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பான்மதியோடாதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏறூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிக்கடலும் மால்விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்லி புலித்தோளாடை குழகனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பருக்கும் புனிதனாகி யாதானும் என நினைந்தார் எளிதேயாகி அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே. அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி பூக்குழால் வாசமாய் நின்றனாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. செழும் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி நீள்களம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் மெய்தானாகி ஆரேனும் தன்னடைந்தார் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லவெம் மீசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரம் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பரம் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சிவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதனவெல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.